என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இனிமேல் சர்வசாதாரணமாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் விரைவாக நடந்தேறும். முக்கிய பல திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. மிகவும் மகிழ்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கை மாறப்போவதற்கான முதல் நாள் இன்றுதான். திருச்செந்தூர் முருகன் உனக்காக வாக்கு கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ நடந்தால் நீ வீழ்வதும் உயர்வாக மாறும். மனதை வலிமையாக்கிக் கொள், அதுதான் வெற்றிக்கு வாசல். தோல்வி வந்து நின்றாலும் அதை வெற்றிக்கான வழியாக மாற்ற உன்னால் முடியும். உன்னுடைய முயற்சிதான் உன்னுடைய தெய்வம். உன் தெய்வமாக இந்த முருகன் நான் உன்னுடைய முயற்சியை திருவினையாக்குவேன். சாதாரண நாள் கூட அசாதாரண நாளாக நம்பிக்கையால் மாற்ற முடியும். நம்பிக்கைதான் வாழ்க்கையினுடைய வலிமை. மறுக்கப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் சரியான நேரம் வரும்பொழுது மீண்டும் வந்து இழந்ததையெல்லாம் திரும்ப பெற செய்துவிடும். அதற்கான நேரமும் வாய்ப்பும் இப்பொழுது உனக்கு அழகாக கிடைக்கும். உன்னிடம் பொறுமை இருந்தால் போதும், உன் வாழ்விற்கான மிகப்பெரிய வெற்றியை தாராளமாக நீ பெற்றுக்கொள்ளலாம். மற்றவர்கள் முடிவெடுப்பதற்குள்ளாக நீயாக முன்னேறி கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை உனக்கான கடவுச்சொல். சரியான நேரம் வருவதற்காக காத்திருக்காதே. நீ செல்வதுதான் நேரத்தை சரியாக்கும். இனிமேல் எல்லாம் சரியாகிவிடும், சீராகிவிடும் என்று நான் சொல்கின்றேன். உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் எதிர்ப்பு கூட உனக்கு ஊக்கமாக தானாக மாறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய ஆரம்பம். தோல்வியை எல்லாம் இனி நீ உனக்கான வெற்றியாக மாற்றிக்கொள்ள தயாரான நேரம் இது. உன் நிழல் கூட உன்னை விட்டு பிரிந்தாலும் பிரியலாம், ஆனால் நானும் உன் நம்பிக்கையையும் எப்பொழுதும் உன்னை விட்டு பிரியாமல் நீ பார்த்துக்கொள். உன்னால் முடியாது, நீ செய்து முடிக்க மாட்டாய், இந்த முயற்சி எல்லாம் வீண்தான், எதற்கு இவ்வளவு நேரத்தை வீணடிக்கின்றாய் என்று சில பேர் எதிர்மறையாக உன் காதுபடவே பேசலாம். அவர்களுடைய செயல்கள் உன்னை கஷ்டத்திற்கு உட்படுத்தலாம். ஆனால் அதையெல்லாம் நீ ஒரு பொழுதும் கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை நோக்கி நீ முன்னேற தயாராக வேண்டும். மீண்டும் எழுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் தோல்வியில்தான் கிடைக்கின்றது. ஒரு பாதை இல்லை என்றால் உனக்கான பாதையை சற்றும் யோசிக்காமல் நீ தனியான அடையாளத்தோடு உருவாக்கிக்கொள். நாளை நமதுதான் என்று நீ நம்பும் பொழுதுதான் இன்று உன்னால் முழுமையான கவனத்தோடு செயல்பட முடியும். முன்னேற நின்ற இடத்தில் முயற்சி செய், அதுதான் எதிர்காலத்தினுடைய தொடக்கம். உலகமே உனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் எதிர்பார்க்காதே. உனக்கான தனி வழியில் நீ சென்று கொண்டே இரு. முருகன் உனக்கு துணை இருந்தால் போதும். தெய்வங்களின் துணைதான் உன் வாழ்விற்கான வெற்றியை உனக்கு நிலையானதாக மாற்றும். எந்த தடையும் இனி உனக்கு இல்லாமல் நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒன்றே உனக்கு மிகப்பெரிய ஆயுதமாக, வெற்றிக்கான ஆயுதமாக மாறும். எல்லா நேரங்களிலும் முருகன் தான் உனக்கு வழித்துணையாக வருகின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் சித்திர ரூபமாக, எழுத்துக்களின் வடிவமாக ஆங்காங்கே உனக்கு கொடுக்கப்படும் அறிகுறிகளின் மூலமாக நீ அத்தனையும் கவனித்து சரியான வழிகாட்டுதலோடு நீ செல்லும் பொழுது உனக்கான வெற்றியை தானாக பெற்றுவிடலாம். மனதில் அமைதி வேண்டுமானால் முருகனை நினை. முருகனுடைய வழிபாடு உனக்கு மனதிற்கு அமைதியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், தெளிவான பாதையை உனக்கு கரம் நீட்டி காண்பிக்கும். மெல்ல மெல்ல நகர்ந்தால் கூட முன்னேற்றத்தை நோக்கிதான் நீ நகர்வாய். ஒரு நிமிடம் கூட ஒரே இடத்தில் அமராமல் இருந்துவிடு. சோர்ந்து போய் எதற்காகவும் கீழே விழாமல் இரு. விழ நேரிட்டாலும் உடனே எழுந்திருத்து விடு. தன்னம்பிக்கையோடு, ஊக்கத்தோடு, தைரியத்தோடு. பயத்தோடு எப்பொழுதும் முன்னேற முடியாது யாராலும். தைரியத்தோடு இருந்தால்தான் முன்னேற்றமும் வெற்றியும் உறுதி செய்யப்படும். எதிரியை வெல்ல உன்னால் உன் பயத்தை முதலில் நீ வெல்ல வேண்டும். எதிரியை வெல்வதற்கு முன்னால் உன் பயத்தை நீ வெல்ல வேண்டும். அதுதான் முதல் படி. தைரியம் என்பது கூட ஒரு அமைதிதான். அதில் உலகத்தை மாற்றக்கூடிய சக்தியே இருக்கின்றது. நம்பிக்கை உன்னில் இருக்கின்ற காலை இரவு வந்தாலும் அங்கு வெற்றிக்கு பயம் இருக்காது. இன்று இல்லை என்றாலும் நாளை எப்பொழுதுமே உனக்கான வெற்றி உனக்காக காத்திருக்கும் என்பதை மறந்து விடாதே. கருமையான வானத்தில் நம்பிக்கை என்கின்ற நட்சத்திரம் பிரகாசிக்கின்றது அல்லவா? இருள் நிறைந்த வாழ்க்கையிலும் நம்பிக்கை என்கின்ற உன் நட்சத்திரம் உன்னுடைய வாழ்க்கையில் பிரகாசிக்கட்டும். அதுதான் வாழ்க்கைக்கு அழகை சேர்க்கும். என் அன்பு குழந்தையாகி நீ பல நேரங்களில் பல விஷயங்களில் கஷ்டப்பட்டிருப்பதையும் பல துரோகங்களையும் விரோதங்களையும் சந்தித்திருப்பதையும் அதனால் உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவித்திருக்கின்றது என்பதையும் நான் உணர்ந்திருக்கின்றேன். இன்றளவும் பல ரணங்கள் இன்னும் காயங்கள் ஆறாமல் வடுவாக மாறிவிட்டது உனக்குள். நினைத்தது நடக்கவில்லை, கேட்டது கிடைப்பது இல்லை, கடவுள் இருக்கின்றானா என்ற சந்தேகத்தோடு ஒவ்வொரு நாளும் விடுகின்றது முடிகின்றது. அந்த சந்தேகத்தை முதலில் விட்டுவிட்டு எழும்பொழுதே இறைவன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடும், உறங்க செல்லும் பொழுதும் இறைவன் நம்மை வழி நடத்தி இருக்கின்றான் என்ற நன்றி உணர்வோடும் நீ இருந்தால் வாழ்க்கை உன்வசமாகிவிடும். முன்னேறுவதற்கான முக்கிய வழிகள் நம்பிக்கை, முயற்சி, உழைப்பு, இறைவனின் மீதான பற்று, பிறருக்கு உதவும் மனப்பான்மை, கருணையுள்ள குணம், மென்மையான மனம், நல்ல எண்ணங்களுடன் கூடிய செயல்கள், இவையெல்லாம் இருந்தால் போதும். நீதியும் நேர்மையும் ஒழுக்கமும் எப்பொழுதும் உன்னிடத்தில் இருக்கும்படி நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். தீய எண்ணங்கள் உன்னை அணுகாமலும் தீய நபர்கள் உன்னை அணுகாமலும் எல்லா நேரத்திலும் என்னுடைய பாதுகாப்பு வேலோடும் மயிலோடும் சேவலோடும் உனக்கு துணை வந்து கொண்டிருக்கையில் எந்த ஒரு பயமோ பதட்டமோ உனக்குள் வரவே கூடாது. கஷ்டங்கள் வந்தால் கூட வந்த வழியே திரும்பி சென்று விடும். பிரச்சனைகள் உன்னை தாக்க முற்பட்டால் கூட என்னுடைய வேல் வந்து உன்னை காத்து விடும்.
பிரச்சனைகள் வந்தால் பயப்படாதே. இந்த முருகனை நினைத்து தைரியமாக செயல்படு. நான் இருக்கின்றேன் உன்னோடு. என்றென்றைக்கும் என்னுடைய துணை உன் பக்கம் உண்டு. உன் பிரச்சனைகள் எல்லாம் விலகப் போகின்றது. நல்ல காலமும் நல்ல நேரமும் உனக்கு இப்பொழுது அழகாக அமைந்திருக்கின்றது. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் கொடுக்கப் போகின்ற நன்மைகளை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. பல வரங்கள் பல நன்மைகளாக பேரதிசயங்களாக உன்னுடைய வாழ்வை வந்து அடைந்தே தீரும். இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகளை கொடுத்தே தீருவேன். இனியும் நான் தாமதிக்கப் போவது இல்லை. தாமதமானதால் காத்திருந்ததால் எவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவித்தாய். அத்தனை கண்ணீர் துளிகளும் என் கரத்திலும் பாதத்திலும் பட்டிருக்கின்றது. நீ விட்ட கண்ணீர் திருச்செந்தூர் கடலில் நீராக கலந்திருக்கின்றது. என்னுடைய மனதில் பதிந்திருக்கின்றது. அந்த கண்ணீருக்கு நான் சமர்ப்பணமாக சந்தோஷத்தை நிச்சயம் தருவேன். என் அன்பு குழந்தைகளாகிய உங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் அறவோடு நான் போக்குவேன். நீங்கள் வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நிச்சயம் நிறைவேறும். எந்த ஒரு தாமதத்தையும் அது சந்திக்காது. தடைகள் ஏதும் இல்லாமல் நீ செல்லும் பாதையெல்லாம் உனக்கு வெற்றி பாதையாக அமைய முருகன் என்றென்றைக்கும் உன்னுடைய வழிபாடை ஏற்றுக்கொண்டு நான் உன்னை போற்றுகின்றேன். நீ சொல்லுகின்ற மந்திரங்கள் எல்லாம் என் செவியில் விழுகின்றது. நீ பேசுகின்ற வார்த்தைகளில் எப்பொழுதும் நிதானத்தையும் இனிமையையுமே வைத்திருந்தால் அதுவே மந்திரமாக மாறிவிடும். அதுவே உன் வாழ்விற்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய தந்திரங்களாக மாறிவிடும். பொறுமையாக இரு, கோபப்படாதே. சினத்தை கைவிடு. சினத்தால் எதையும் சாதிக்க முடியாது. சினத்தை அறுத்தவன் தான் வெற்றியை நாடுவான். நிதானம், பொறுமை, நல்ல எண்ணங்கள், தூய்மையான வாக்கு, சொல்லில் இனிமை எல்லாம் உன்னிடத்தில் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை பூந்தோட்டமாக மாறும். அந்த பூந்தோட்டத்தில் நான் என்றென்றும் வசிக்க ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய இதயம் எனக்கே கோவிலாக மாறப்போகின்றது. உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என்னால் உன் வாழ்க்கை பேர் அருளை சந்திக்கும். நல்லது நடக்கும்.